அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் உஹது மலையளவு தங்கத்தையே நம்ம கடனாக பெற்றிருந்தாலும் அவை அனைத்தையும் அடைத்து நம்மை செல்வந்தராக மாற்றக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறப்பான துவாவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு சிறப்பான துவாவை நிறைய நபிமார்களும் சஹாபாக்களும் ஓதி தன்னுடைய வாழ்க்கையில் பயனடைஞ்சிருக்காங்க. பொதுவாகவே வந்து நம்ம எல்லோருக்குமே வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு கடன் இருக்கும். நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா வீடு நம்ம கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம லோன் வாங்கியிருப்போம். இல்லைன்னா வந்து நகையை நம்ம அடமானம் வச்சுருப்போம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு வந்து கடன் இருக்கும். பொதுவாகவே நம்ம கடன்லாம் அடைவதற்கு நிறைய துவாக்கள் வந்து நம்ம ஓதிட்டு தான் இருப்போம். அல்லாஹும் மக்ஃபினி இந்த துவாலாம் வந்து நம்ம ஓதிட்டு தான் இருப்போம். அதோடு சேர்த்து இந்த ஒரு துவாவையும் நீங்கள் ஓதிவாங்க. நம்மளுடைய கடனை வந்து அனைத்தையும், அது உஹது மலையளவு தங்கத்தையே நம்ம கடனாக பெற்றிருந்தாலும் அவன் அனைத்தையும் அல்லாஹ்வே அடைத்திடுவான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு துவா. இந்த ஒரு துவாவை நிறைய நபிமார்களும் சஹாபாக்களும் ஓதி தன்னுடைய வாழ்க்கையில் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம கடன் அடைவதற்காக நம்ம துவா ஓதிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதோடு சேர்த்து இந்த ஒரு துவாவையும் சேர்த்து ஓதிவாங்க. அதுக்காக அந்த துவா விட்டுட்டு இந்த துவா ஓதாதீங்க. வாழ்க்கையில் வளமையாக வந்து நம்ம ஏற்கனவே ஏதாவது ஓதிக்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு தேவைக்காக ஒவ்வொரு துவா ஓதிக்கிட்டு இருப்போம். அந்த துவாவையும் ஓதிட்டு பிறகு இந்த ஒரு துவாவையும் சேர்த்து ஓதிவாங்க. இந்த துவாவுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பிறகு என்ன துவா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு அறிவிப்பு வந்து பைஹக்கி என்ற நூலில் வந்து வந்திருக்கு. ஒரு முறை வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையிலேன்னு வராங்க. அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த துவாவை யார் வளமையாக ஓதி வராங்களோ அவங்களுக்கு உஹது மலை அளவு தங்கத்தையே கடனாக பெற்றிருந்தாலும் அவை அனைத்தும் அவங்கள விட்டு நீங்கிடும். அவை அனைத்தையும் அல்லாஹ்வே அடைத்து அவங்கள வந்து செல்வந்தராக மாற்றிடுவான் அப்படின்னு இந்த ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த துவாவை ஈசா நபியும் அவங்களுடைய தோழர்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த துவாவை வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து தன்னுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் பார்த்தீங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நிறைய கடனால் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த இந்த ஒரு துவாவை வந்து அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் வளமையாக ஓதி வந்திருக்காங்க. இந்த ஒரு துவாவின் மூலமாக அவங்களுடைய கடனும் வந்து அவங்கள விட்டு நீங்கிடுச்சு. இன்னொரு ஹதீஸில் பார்த்தீங்கன்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல 3 தங்க காசுகளும் 7 வெள்ளி காசுகளும் வந்து கடனாக வந்து பெற்றிருக்காங்க.
அந்த கடனை வந்து அவங்களால அடைக்க முடியாமல் அவங்களுடைய மூஞ்சிலேயே வந்து முழிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. அப்போது வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுத்தந்த இந்த ஒரு துவாவை வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வளமையாக ஓதி வந்திருக்காங்க. பிறகு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல வாங்கின கடனையும் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அடைச்சிடுறாங்க. முழுமையாக அந்த கடனையும் அடைத்துட்டு 30 சவரன் தங்க சங்கிலியையும் வந்து அவங்களுக்கு செய்து போடுற அளவுக்கு செல்வ செழிப்பு ஏற்பட்டதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கூறுகிறாங்க. கடன் அடைவதற்காக இந்த ஒரு துவாவை வளமையாகவும் அதிகம் அதிகமாகவும் நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடனையும் அல்லாஹ்வே அடைத்து நமக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்துவான். நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இந்த ஒரு துவாவை ஓதணும். ஏற்கனவே நம்ம கடன் அடைவதற்காக நம்ம வந்து நிறைய துவாக்கள்லாம் ஓதி வருவோம். அந்த துவாவோடு சேர்த்து எந்த ஒரு சிறப்பான துவாவையும் ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய நிச்சயமாக அல்லாஹ்வே நம்மளுடைய கடனை அடைத்து நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவான். இந்த ஒரு துவாவை எப்போ ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா நம்ம வந்து எந்த நேரத்திலும் நம்ம வந்து ஓதலாம். காலையிலையும் ஓதலாம், மாலையிலும் ஓதலாம், இல்லைன்னா 5 நேர தொழுகைக்கு பிறகு கூட நம்ம வந்து இந்த ஒரு துவாவை ஓதலாம். நம்ம தொழுகைக்கு பிறகு கூட நிறைய துவாக்கள் வந்து செஞ்சு வருவோம். அதோடு சேர்த்து இந்த ஒரு துவாக்களையும் கூட நீங்கள் வந்து ஓதலாம். எத்தனை முறை வேணாலும் வந்து நம்ம ஓதலாம். அதிகம் அதிகமாக ஓதுனாலும் நல்லது தான். ஒரு குறைந்தது ஒரு 3 முறையாவது வந்து காலையிலும் மாலையிலும் ஓதிக்கங்க. இல்லைன்னா 5 நேர தொழுகைக்கு பிறகும் இந்த ஒரு துவாவை ஓதிவாங்க. வளமையாகவும் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எப்படி அவங்களுடைய கடனை அடைத்து 30 சவரன் தங்க சங்கிலியே வந்து அவங்க செய்து போடுற அளவுக்கு அவங்களுக்கு அல்லாஹ் செல்வ செழிப்பை ஏற்படுத்தினானோ அதே போல் அல்லாஹு தாலா நம்மளுடைய கடனையும் அடைத்து நமக்கும் வந்து ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்துவான். இந்த ஒரு துவாவை வளமையாகவும் நம்ம அதிகம் அதிகமாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து ஓதி வரணும். அந்த ஒரு சிறப்பான துவா என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம்.
அல்லாஹும்ம யா ஃபாரிஜல் ஹம்மி காசிஃபல் கம்மி முஜீப தஅவத்தல் முல்தர்ரீன் ரஹ்மான துன்யா வல் ஆஹிரதி வ ரஹீமஹுமா அந்த தர்ஹம்னி ஃபர்ஹம்னி ரஹ்மத்தன் துக்னீனி விஹா அன் ரஹ்மதி மன் ஷிவாக்.
இந்த துவாவுடைய பொருள், யா அல்லாஹ், துன்பத்தை நீக்குபவனே, துயரத்தை நீக்குபவனே, ஏழைகளின் பிரார்த்தனைகளுக்கு பதில் அளிப்பவனே, இம்மை மறுமையின் கருணையாளனே, இரண்டிலும் என் மீது கருணை பொழிவாயாக. நீ விரும்பியவர்களுக்கு அவற்றை வழங்குவாய், நீ விரும்பியவரை விட்டு அதை நீ நீக்குவாய். அத்தகைய கருணையை என் மீது பொழியும். அது என்னை உன்னுடைய கருணையை தவிர மற்றவர்களின் கருணையை எதிர்பார்ப்பதை விட்டு போதுமானது ஆக்கி வைக்கட்டும்.
கடன் சுமைகள்லாம் நீங்கி செல்வ செழிப்போடு வாழ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த ஒரு சிறப்பான துவாவை உங்களுடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. வழக்கமாக வந்து அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுப்ஹான தஆலா நமக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும், கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அதை அடைக்கிறதுக்கு அல்லாஹ்வே உதவி செய்வான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்ற நல்ல அடியார்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த துவாவை யாராவது ஒருத்தவங்க ஓதி அவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்குச்சு அப்படின்னா அதனுடைய நன்மை கண்டிப்பாக நமக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தந்து நம் பொருளாதாரத்தில் மென்மேலும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் வழங்குவானாக. ஆமீன் சொல்லுங்கள். நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் எதுன்னு தெரியாது. அதை நீங்கள் இந்த ஆமீன் சொல்லக்கூடிய இந்த ஒரு நேரமாக கூட இருக்கலாம். ஆமீன் சொல்லுங்கள்.